தூத்துக்குடி மாவட்ட திமுக சிறுபான்மை அணி சார்பில் நோன்பு திறக்கும் இப்தார் விருந்து நிகழ்ச்சி அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் அனைத்து கட்சியினர் பங்கேற்பு. இஸ்லாமியர்களின் முக்கிய ஐம்பெரும் கடமைகளில் ஒன்று ரமலான். இந்த ரமலானானது கடந்த இரண்டாம் தேதி துவங்கி மக்கள் நோன்பு நோற்று வருகின்ற முப்பதாம் தேதி வரை, அதாவது முப்பது நாட்கள் நோன்பு கடைபிடிப்பார்கள். இஸ்லாமியர்கள் நோன்பு சூரிய உதயத்துக்கு முன்பிருந்து சூரியன் மறையும் நேரம் வரை உணவு, தண்ணீர் எதுவும் உட்கொள்ளாமல் நோன்பு கடைபிடித்து மாலை நோன்பு திறப்பது வழக்கம். இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்ட திமுக சிறுபான்மை அணி சார்பில் ரமலான் நோன்பு திறக்கும் இப்தார் விருந்து நிகழ்ச்சி திரேஸ்புரம் பள்ளிவாசல் வளாகத்தில் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட திமுக சிறுபான்மை பிரிவு செயலாளர் எஸ் டி ஆர் பொன்சீலன் தலைமை தாங்கினார். இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் திமுக கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு நோன்பு திறந்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் வழியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்து வருகின்றார். மேலும் ஒன்றிய அரசு வக்பு வாரிய சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து சிறுபான்மை மக்களை வஞ்சித்து வருகின்றது. இதனை எதிர்த்துதான் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இருந்து வருகின்றார் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் மீராசா, தமிழக முஸ்லீம் முன்னேற்றக் கழக மாவட்ட தலைவர் அகமது இக்பால், தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி மாநகர தலைவர் நவரங் ஷஹாபுதீன், பொருளாளர் மேட்டுப்பட்டி மீராசா, அருட்தந்தை அமல்ராஜ், சிவன் கோவில் பட்டர் சிவ ஹரிசங்கர், காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் முரளிதரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாவட்ட பிரதிநிதி தர்மல் சக்திவேல், மாவட்ட மருத்துவ அணி மாவட்ட தலைவர் அருண்குமார், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
அவங்க ரெண்டு பேரும் தூக்கி போட்டு வர்றாங்க.
காத்துலையா?
ஆக நம்முடைய இந்த சமத்துவம், சமூக நீதி காக்கக்கூடிய உண்மையிலே ரமலான் நோன்பு திறக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. எப்பவுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையும் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வழியிலே நம்முடைய அவரோட நண்பராக இருந்த திரு காயிதே மில்லத் அவர்களுடைய வழியிலே என்னைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மையருடைய பாதுகாவலராக இருக்கக்கூடிய நிகழ்வு இன்று வரைக்கும் தொடர்ந்து வருகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் வழியிலே இன்னைக்கு முதலமைச்சர் நம்முடைய தளபதியார் அவர்களும் அதே முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்திலே சிறுபான்மையர் கொடுத்த அத்துணை உரிமைகளையுமே நீக்கிவிட வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆளுகின்ற ஒன்றிய அரசு பாஜகவினுடைய மறைமுக ஒரு நோக்கமாக இருக்கிறது. அதுதான் அவங்களுடைய முக்கியமான ஒரு காரணமாக நோக்கமாக கொண்டு அந்த அரசுடைய திட்டமா இருந்தாலும் சரி, சட்ட திருத்தமா இருந்தாலும் எல்லாமே நோக்கம் வந்து மைனா சிறுபான்மையருடைய அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அந்த பாதுகாப்புக்காக அரசியலமைப்பு சட்டத்தில் வழங்கப்பட்டுள்ள அந்த சரத்துக்களை நாம் நீக்கிவிட வேண்டும், அதை மாற்ற வேண்டும், அவங்களுடைய உரிமையை எடுத்துவிட வேண்டும். அதுதான் இன்னைக்கு. அதனாலதான் அந்த வக்ஃபு சட்ட திருத்த ஒரு மசோதா வந்திருக்கு. அதுல வந்து எல்லா வக்ஃபு சொத்துக்களையும் நம்மளுடைய இஸ்லாமிய சமுதாயத்தை நிர்வகித்து வர்றாங்க. அவங்க கையில இருந்து இனி வந்து அரசு தலையிடும், இனி வந்து ஆட்சி தலைவருடைய கட்டுப்பாட்டில் வரும்னு சொல்லி சட்ட திருத்தம் வருது. அது மட்டுமல்லாமல் அந்த வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிக்கும் குரூப்ல குழுவுல முஸ்லிம் அல்லாதவர் இருவர் பணியமர்த்தப்படுவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுவரைக்கும் இஸ்லாமியருக்குரிய அந்த சொத்துக்களை நிர்வகிக்கும் அந்த பொறுப்பு எல்லாமே இஸ்லாமிய சகர சகோதரர்கள் மட்டுமே இருக்கு, வேற யாரும் கிடையாது. ஆனா வக்ஃபு அவங்க சொல்றாங்க பெண்களுக்கு நாங்க உரிமை கொடுக்கோன்றாங்க. வக்ஃபு வாரியத்துல பெண்களே செயலாளராக இருந்திருக்கிறாங்க, முந்தி நிலோஃபர்னு ஒரு மந்திரி இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. அதுல பெண்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. ஆனா ஏதாவது ஒண்ணு இல்லாத பொல்லாத சொல்லிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு நோக்கம் அந்த சட்டத்தை திருத்த வேண்டும், இந்த வக்ஃபு வாரிய சொத்துக்களை எல்லாம் அவங்கள்ட்ட இருந்து பிடுங்கி எடுக்க வேண்டும், அதை சின்னாபின்னமாக்க வேண்டும், இவருடைய உரிமையை நசுக்க வேண்டும். அதுதான் நோக்கமா இருக்கு. இன்னைக்கு நம்ம இடையே வந்து கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க, இஸ்லாமியர் இருக்கிறாங்க, இந்துக்கள் இருக்கிறாங்க, எல்லாருமே அதே போல் நாத்திகர் இருக்கிறாங்க, எந்த மதமும் கிடையாதுன்னு இருக்கிறவங்க இருக்காங்க. எல்லாருமே ஒண்ணு மண்ணா தான் நம்ம இருக்கிறோம். நம்ம தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் தீபாவளியா இருந்தாலும், கிறிஸ்துமஸா இருந்தாலும், பொங்கலா இருந்தாலும், ரமலானா இருந்தாலும் ஜே ஜேன்னு தான் இருக்கும். ரமலான் பிரியாணி எல்லா வீடுகளுக்கும் வரும். அந்த அளவுக்கு நம்ம எல்லா நிகழ்ச்சியும் கொண்டாடக்கூடிய ஒரு நகரமாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.